ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு ஃபுல் வீடியோ பார்க்கலாமா? நீங்கள் எந்திரிச்சது வந்து ஃபைவ் தேர்ட்டிக்கு அதிசயமாக எந்திரிச்சேன். இந்த மார்னிங் வந்து இந்த மாத்திரையில் தான் ரொட்டேஷனே ஆரம்பிக்கும். ஸோ ஆரம்பிச்சிருக்கும் போது நைட்டு கொஞ்சம் பாத்திரம் வந்தது, அதை அப்படியே போட்டுட்டு காலைல பார்த்துக்கலான்னு படுத்தாச்சு. காலைல எழுந்துச்சி அந்த பாத்திரத்தை கழுவிக்கிட்டு, பாத்திரம் கழுவ முன்னாடி அரிசி சாப்பாடு அரிசி ஊற வச்சுட்டு, பொங்கலுக்கு அரிசிக்கு தண்ணி எல்லாம் வச்சுக்கிட்டு, பைனாப்பிள் பச்சடி பண்ணலாம், இது மோர் குழம்பு பண்ணலான்ட்டு அது, அப்புறம் மாங்காய் பச்சடி எல்லாமே நறுக்கி வச்சுட்டு சூப்பராக ஒரு காஃபி அப்படின்னு நுர தழும்ப தழும்ப போட்டு குடிச்சிட்டு பாத்திரம் எல்லாம் கழுவிக்கிட்டு, இது வந்து சொப்பு சாமானம் எதுக்குன்னா நவராத்திரி வருதுல கொலுக்கு வைக்கலான்ட்டு எல்லாத்தையும் நம்ம வந்து ஹேண்ட் வாஷ் இருக்குல்ல அதை போட்டு சூப்பராக கழுவுனா சூப்பராக ரெடி ஆயிரும். அப்புறம் மாங்காய் பச்சடி வச்சாச்சு. அதாவது சாம்பார் பொடி கடுகு தாளித்து சாம்பார் பொடி போட்டு மாங்காய் பச்சடி அதுவும் ரெடி ஆகும்போது நம்ம பொங்கலும் சூப்பராக தாளித்து ரெடி பண்ணியாச்சு. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி அதுவும் ரெடி ஆகி மத்தியானம் சாப்பாட்டுக்கு வந்து மோர் குழம்பும் அதுக்கு துவையல் துவையல் வீடியோ வந்து இதில் வரல. மோர் குழம்பு பைனாப்பிள் போட்டு மோர் குழம்பு, அதாவது புளிசேரி, அப்புறமாட்டு மாங்காய் பச்சடி இவ்வளோ வச்சு ம காலைக்கு மத்தியானத்துக்கும் ரெடி ஆச்சு. இந்த வீடியோ வந்து த்ரீ ஹவர்ஸ் வீடியோ தான். அதுக்கு இடையில ஒரு நாலு வாட்டியாவது நான் பாத்திரத்தை கழுவி இருப்பேன். அவ்வளோ பாத்திரம் இந்த அக்ஷய பாத்திரம் மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது. அது ஒன்று தான் வரும் போல். இந்த சேனல் வந்து பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோவில் நவராத்திரி கொலு, அப்புறம் நவராத்திரிக்குள்ளே ஸ்வீட் அந்த மாதிரி ரெசிபி வந்து அப்லோட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங். பாய்.